இந்த பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து சில பேர் வந்து இந்த ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குதா, இல்லை ஹார்ட்டில் எதுவும் டிசீஸ் இருக்குதா அப்படிங்கிறத எப்படி அந்த தாய்மார்கள் தெரிஞ்சுப்பாங்க? இப்போ டாக்டர் ஏதாவது ஸ்க்ரீனிங் பண்ணால் தெரிஞ்சிடும். பட் இனிஷியல் ஸ்டேஜில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா அப்படிங்கிற இது வந்து அந்த அந்த பேரண்ட், அந்த லேடி மதர் எப்படி தெரிஞ்சுப்பாங்க?
அதாவது பிறக்கும்போது குழந்தைகளுக்கு இருதயத்தில் தொந்தரவு இருக்கா இல்லையான்னு ஒரு தாயால் அறிஞ்சிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் சில சிம்டம்ஸ் அந்த பேபி டெவலப் பண்ணுச்சு, சில சைன்ஸை உண்டாக்குச்சு அப்படின்னா அதை பார்த்துட்டு என் பிள்ளைக்கு இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்தை அவங்க மனசில் உருவாக்கலாம். சரியா? இப்போ ஃபார் உதாரணத்துக்கு பேபி ஒன்று பிறக்குது, அதோட கலர் வந்து பிங்காக இருக்கணும், ரெட்டிஷ் பிங்க் ரெண்டும் கலந்த கலரில், தோல் அப்படி தான் இருக்கணும், உதடு அப்படி தான் இருக்கணும், நாக்கு அப்படி தான் இருக்கணும், கை கால் பாதம் எல்லாமே அந்த கலரில் தான் இருக்கணும். ஒருவேளை பிக்மெண்டடான பேபியாக இருக்குது, கொஞ்சம் கரு கரு நிறம் உள்ள பேபியாக இருக்குன்னா அட்லீஸ்ட் நாக்குலையாச்சும் சிவப்பாக இருக்கணும், உதடுகள் சில சமயத்தில் சிவப்பாக இருக்கும், கை பாதம் வந்து சிவப்பாக இருக்கும், நெயிலோட பெட்டு வந்து சிவப்பாக இருக்கும்.
ம்.
இந்த ஏரியா வந்து சிவப்பாக தான் இருக்கும். இது ரத்தோட்டத்தை பிரதிபலிக்கு, ஆக்சிஜனேஷனை பிரதிபலிக்கு இந்த ரெண்டு இடமும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம பேபி சரியான கலர்ல இருக்கா அப்படிங்கிறது ஒவ்வொரு தாயும் பார்த்தா அவங்க புரிஞ்சு போவாங்க. சில சமயங்கள்ல இருதயத்துல நல்ல ரத்தமும் கெட்ட ரத்தமும் சேர்ந்து போகக்கூடிய சில வழிகள் இருக்கும். இறைவன் எப்படி படைச்சிருக்கான்னா நல்ல ரத்தத்தை ஒரு பக்கம் வர்ற மாதிரியும் கெட்ட ரத்தத்தை இன்னொரு பக்கம் வர்ற மாதிரியும் படைச்சிருக்கான். இப்ப ரெண்டுமே மிக்ஸ் ஆகுது அந்த இருதய நோயினால அப்படின்னா அந்த பேபியோட கலர் பிங்கா இருக்க முடியாது, ரெட்டிஷா இருக்க முடியாது, அது கொஞ்சம் ப்ளூயிஷா இருக்கலாம், ஒரு டல்லா பர்பிள் கலர்ல இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கலர்ல இருக்கு அப்படின்னா நம்ம மருத்துவரை போய் பார்க்கணும். போய் பார்த்து இந்த புள்ள கலர் ஏன் இப்படி இருக்கு? ஸோ அவர் பார்த்துட்டு, இல்லைம்மா குழந்தை க காற்றுல வச்சிருக்கீங்க, நீ இப்படி செய்யுங்க சரியாயிரும், சரியா? இல்லை தண்ணியில் இப்போ தான் குளிக்க வச்சுட்டு எடுத்திருக்கீங்க, அதனால கை கால் ப்ளூவாக இருக்குது, நீங்கள் நல்லா ஒரு வார்ம் பண்ணுங்க, அதில் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அது சரியாயிட்டுன்னா ஓகே. அது சரியாகலை அப்படின்னா நம்ம இருதயத்தில் ஒரு மேஜரான ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கணும். ஒன்று. ரெண்டாவது வந்து அது மூச்சு விடுற விதம் எப்படி மூச்சு விடுதுங்கிறது எல்லா தாய்மார்களும் தன்னுடைய குழந்தை வந்து எப்படி மூச்சு விடுறதுங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு மூச்சு விடுறது வரலாம், ஒரு ஃபியூ செகண்ட்ஸுக்கு இருக்கலாம், அது மாறிடலாம். ஸோ அப்படிலாம் இருந்தால் it's okay. But என் பிள்ளை எப்பவுமே விட கொஞ்சம் மூச்சு விடுறது வேகமாக விட்டுக்கிட்டே இருக்கு, நெஞ்சுக்கு நெஞ்சில் ரிப்ஸ் இருக்கு, இந்த ரிப்ஸுக்கு கீழேயும் வயிற்றுக்கு ஜஸ்ட் ஜங்ஷன்லையும் அந்த ரிப்ஸ் கேஜ் வந்து உள்ள போயிட்டு போயிட்டு வருது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னா அது மூச்சு விடுறதுல சிரமம் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா அது எதனாலன்னு நம்ம யோசிக்கணும். ஒரு பேபி மூச்சு விடுறதுல ஒரு சிரமம் இருக்குன்னா அதுக்கு மே மெனி ஆஃப் the time M எப்படி இருக்குன்னா நுரையீரலில் பிறக்கும் போதே எதுவும் மிஸ்டேக் இருக்கா இல்லையா அப்படி பற்றி யோசிப்போம். இல்லை அந்த மூச்சு குழாய்கள் வந்து நார்மலாக இருக்கா இல்லை அப்நார்மலாக இருக்கா, அதனால மூச்சு உள்ள இழுக்கிறதுக்கு வெளியில விடுறதுக்கு சிரமம் இருக்கா அப்படிங்கிறத பற்றி யோசிப்போம். மூணாவது இருதயத்துல எதுவும் தொந்தரவு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிப்போம். இருதயம் நல்லா பம்ப் பண்ணணும், அப்படி நல்லா பம்ப் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில மூச்சு விடுறது கொஞ்சம் வேகமா மூச்சு விடுறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படி வேகமா மூச்சு விடுற குழந்தையோ அல்லது வேற சில குழந்தைகள் வந்து தாய்ப்பாலை குடிக்கிறதுக்கு ஃபுல் எஃபர்ட் எடுத்து குடிக்க முடியல. உதாரணத்துக்கு சப்புது, வாய் எடுத்துருது,
மூச்சு வாங்குது,
கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு திருப்பி கொஞ்சம் ரெஸ்ட் கிடைச்சதுக்கப்புறம் திருப்பி குடிக்குது, நல்லா குடிக்குது, அதுக்கப்புறம் நாலஞ்சு சக்கிங்க்கு அப்புறம் வாய் எடுத்துருது. அப்போ தம் இல்லை, அந்த பேபிக்கு முழு மூச்சுல குடிக்கக்கூடிய தம் இல்லைன்னு அர்த்தம். அது நுரையீரல் தொந்தரவுலையும் ஆகலாம், இல்லை இருதய தொந்தரவுலையும் ஆகலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நல்லா தொடர்ச்சியாக கொடுக்க முடியல. முன்னாடி என் ஃபுல்லாக புள்ள வந்து ஃபுல் ஃபீடையும் நல்லா எடுத்துரும், ஆனால் இப்போ வந்து ஃபுல் ஃபீடு எடுக்கலை, சரியா விட்டு விட்டு குடிக்குது. இல்லை குடிக்கும் போதெல்லாம் அந்த பிள்ளைக்கு வந்து தலையில வேத்து கொட்டுது. அது நார்மலாகவும் இருக்கலாம், அப்நார்மலாகவும் இருக்கலாம். அப்நார்மலாக இருந்ததுன்னா இருதய தொந்தரவுக்கு உண்டான அது அறிகுறியாகவும் இருக்கலாம், சரியா? இல்லை திடீர்னு ரெண்டாவது நாள் மூணாவது நாள் குழந்தை என் பிள்ளை நல்லா பிங்காக இருந்தது, சடனாக பேல் ஆயிட்டு, பேல்னா வெளுத்து போச்சு அப்படின்னா ரத்தோட்டம் இல்லையோ. சடனாக ரத்தோட்டம் இல்லாததெல்லாம் வந்து காமனாக வரக்கூடிய சில பிரச்சனைகள். நல்லா போய்கிட்டு இருக்கும், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல பேபியோட கலரே அப்சல்யூட்லி மாறிடும்.
சேஞ்ச் ஆயிரும்.
அதெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸ். இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ் ஆஃப் லைஃப்லேயோ ஒன் மந்த் ஆஃப் லைஃப்லேயோ நடந்தால் உள்ள சீரியஸான ஹார்ட் டிசீஸ் இருக்குன்னு நம்ம எடுக்கணும். அதே இது அஞ்சாவது மாசத்துல தொந்தரவு தெரியுது, ஆறாவது மாச தொந்தரவு, ஏழாவது, அதுல எல்லாம் கூட கொஞ்சம் டைம் கொடுக்கும் நம்மளுக்கு. அது வந்து உடனே சிகிச்சை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாட்டாலும் மருந்து மாத்திரையில கொடுத்து சரியாக்கக்கூடியதோ அந்த மாதிரி சில சிம்டம்ஸ், அந்த மாதிரி சில நோய்கள் இருக்கும். உதாரணத்துக்கு இருதயத்துல ஓட்டை, ஆஹ் ரெண்டு வென்ட்ரிகல்ஸுக்கு இடையிலையும் ஒரு ஆஹ் துவாரம், ரெண்டு ஏற்றியத்துக்கு இடையில துவாரம், இல்லை ஒரு பிடிஏங்கிற ஒரு ரத்த குழாய் வந்து மூடாம கிடக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் கொடுக்கும் நம்மளுக்கு, சிகிச்சை பண்றதுக்கு வாங்குறதுக்கு டைம் கொடுக்கும். ஆனா இந்த பிறந்த உடனே ஃபர்ஸ்ட் ஒன் வீக்குக்குள்ளேயோ டென் டேஸ்க்குள்ளேயோ ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளேயோ திடீர்னு கலர் மாறுறது, அல்லது திடீர்னு நான் சொன்ன மாதிரி வயிற்று கொடுக்க முடியாம போயிட்டு, இல்லை வயிற்று குடிக்கிறது கஷ்டப்படுது, இல்லை மூச்சு வாங்குது, பேல் கலராக மாறுது, இதெல்லாம் வந்து சில சமயத்துல டேஞ்சரஸ் ஹார்ட் டிசீஸோட மேனிஃபெஸ்டேஷனாக இருக்கும். இதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டோம்னா இருதய தொந்தரவு இருக்கா இல்லையா, அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிடலாம். ரொம்ப நாள்பட நாள்பட பேபியோட வெயிட் கெயின் சரியில்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே தாய்மார்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறது நலம். அப்படி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா உடனே மருத்துவமனை பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்கங்கிறத கேளுங்க. பயப்பட வேண்டாம். இருதயத்துல தொந்தரவு இருந்தாலும் இப்பமெல்லாம் வந்து நிறைய சமயங்கள்ல ஆப்ரேஷன் கூட பண்ணாம சில டிவைஸ் வச்சு அந்த துவாரத்தை அடைச்சி விட்டுறலாம். அதுக்கு பெரிய ஆப்ரேஷனே தேவையில்லை. ரெண்டு மணி நேரத்துல அந்த ஒர்க்கை கம்ப்ளீட்டாக படிச்சு முடிச்சிடலாம். மறுநாள் அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த பேபி ஃபீடிங்க்கு உண்டான ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வந்துடலாம். ஸோ பெரிய மேஜரான ப்ரா ஒரு கார்டியாக் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. சில பிரச்சனைகள் இருக்குது, அது ஆப்ரேஷன் தான் பண்ணி சரியாக வேண்டியிருக்கும். அதையும் ஆப்ரேஷன் பண்ணி நம்ம சரி செஞ்சுக்கிடலாம்.
Okay sir, thank you.